அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Farmaan Amma Vlogs. இதுக்கு முன்னாடி குவைத்தில் இருந்தேன், அதனால் நான் சைலண்ட்டாக பேசிகிட்டு இருந்தேன். இது நம்ம ஊர் நம்ம இடமாச்சேன்னு சொல்லி கொஞ்சம் சத்தமாக பேசினேன். ஒரு சில சிஸ்டர்ஸ் குவைத்தில் இருக்கும்போது கொடுத்த வாய்ஸ் நல்லா இருந்துச்சு, அதன்படியே கண்டினியூ பண்ண சொல்லியிருந்தீங்க. அதனால் அடிக்கியே வாசிக்கிறேன். லாஸ்ட்டு வீடியோவோட கண்டினியூஷன் பார்ட் டூ விளாக் தான் இது. கிட்டத்தட்ட ஊருக்கு வந்து நாற்பது நாள் ஆயிடுச்சு. இந்த நாற்பது நாள்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தது பார்ட் ஒனில் நான் காமிச்சிட்டேன். சரி, இதே ஏன் விட்டு வைப்பானே, இதையும் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்ட் டூக்கு தான் இப்போ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நாற்பது நாளைக்கு அப்புறம் எங்கேயாச்சும் சுற்றணும்னு கேட்டால் இனி அடி தான் விழும். ஸோ இது ஒரு மெமரியாக இருந்துட்டோம். இதுக்கப்புறம் இன்ஷால்லா போனோன்னா கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸில் நான் போடுறேன். ஷாப்பிங், அவுட்டிங், ஈட்டிங்குன்னு சொல்லி எல்லாமே விட்டு விட்டாக தான் இருக்கும். கம்ப்ளீட்டாக நான் எதுவும் வீடியோ எடுக்கல, எடுத்ததை ஒரு விளாகாக நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வீக் நாங்கள் திருச்செங்கோட்டுக்கு எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டோட அண்ணாவோட மேரேஜுக்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லி போயிருந்தோம். ஊருக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் கட்டின சாரீ இதுதான். டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டு குட்டியாக ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு நேராக மண்டபத்துக்கு போய் பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்துன கையோடு மொதல் பந்திலே உக்காந்தாச்சு. ஏன்னா அந்தளவுக்கு பசின்னு சொல்லலாம். சாப்பிட்டுட்டு மதியான நேரமாக எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே ஃபுல்லாக தண்ணி வந்துருந்துச்சு. வீட்டுக்கெல்லாம் பிடிச்சிட்டோம். ஸோ அங்கே அவுட்டருங்கிறனால அந்தளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்கன்னு ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் தான். எல்லாருமே மேரேஜுக்கு முன்னாடி தான் மருதாணி வைப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மேரேஜ் முடித்ததுக்கப்புறம் மருதாணி வச்சுருந்தோம். கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் பொண்ணு மாப்பிள்ளை திருச்செங்கோடு மலை கோயிலுக்கு போயிருந்தாங்க. நான் சொல்லிகிட்டே இருந்தேன் இவர்கிட்ட, நீங்கள் கல்யாணம் ஆகி ஒம்பது வருஷம் ஆகுது, இது வரைக்கும் நீங்கள் அங்கே கூப்பிட்டு போனதே இல்லை. அதாவது கோயிலுக்கு வெளியில் இந்த மலை மேலேருந்து கீழே பார்க்குற வியூ அழகாக இருக்கும், அதுக்காவது நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு வர வழியில் அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு சின்ன திருத்தம், திருச்செங்கோட்டில் நூற்றி முப்பது ரூபான்னு ஒரு கடை, அந்த கடைக்கு போய் பெரிய ஷாப்பிங் ஒன்று முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டின்னர் சாப்பிட போயிருந்தோம். நடு நடுவில் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருந்தோம். அதெல்லாம் நான் அந்தளவுக்கு வீடியோ எடுக்கலை, எடுத்திருந்தால் கண்டிப்பாக நான் ஜாயின் பண்ணியிருந்திருப்பேன். போனோடனே சமைக்கிறது, சாப்பிட்றது, துணி துவைக்கிறது, அடுக்கி வைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பிஸியாகவே போயிடுச்சு. நடு நடுவில் குட்டி குட்டி மனஸ்தாபங்கள் அது வரும் போகும், அதெல்லாம் கண்டுக்க வேண்டாம். அவ்வளோதான், இதோட இந்த திருச்செங்கோடு ட்ரிப் முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்து நான் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு போய் லாஸ்ட் விளாகில் கசகசான்னு ஊடு கிடந்துருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் ஒப்பமாக்கி ஓவர்ஸாக்கி வச்சுருந்தேன். அதோட கண்டினியூஷன் தான் வரும். நடு நடுவில் ஷாப்பிங் பண்ணதை இது எங்கே வைக்கிறது, அதை எங்கே வைக்கிறதுன்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வேறு.
Two thousand years later.
ஃபஸ்ட்டு வீட்டை வந்து ஒதுக்கிட்டேன். ஒதுக்குனதுக்கப்புறமா இருக்கிற எல்லா மசாலா டப்பா, அதாவது என்னோட ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஆகும்னு நினைக்கிறேன் ஒரு வீடியோ நான் மீஷோலேருந்து வாங்கின ப்ராடக்ட்ஸு, அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவி கமுத்தி தொடச்சி அதுக்குள்ளே எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி என் வீட்டை அரேஞ்ச் பண்ணுற வரைக்கும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. நான் வெறும் லைட்டாக மசாலா அதை மட்டும்தான் நான் காமிச்சிருப்பேன். நான் பாத்திரது, ரூமு, ஹாலுன்னு இதெல்லாம் நான் காமிக்கல. இது வந்து எல்லாமே ஒரே நாளாக எடுத்ததில்லை, ஒரு பத்து நாள் கிட்டன்னு சொல்லலாம். ஏன்னா என்னோடய வீட்டை கம்ப்ளீட்டாக பட்டன் வச்சது வைக்காதது, கிழிஞ்சது கிழியாததுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஃபர்மானது என்னது எது பத்துது பத்தலை அப்படின்னு சொல்லி எல்லாம் கம்ப்ளீட்டாக தேவையில்லாதது எல்லாத்தையும் நவுத்திட்டு எது வேணுமோ அது மட்டும்தான் வைக்கிற மாதிரி. நான் வேறு ஊரில் இல்லையா, எங்கே பாரு துணியாக கிடக்கு, எங்கே பாரு பாத்திரமாக கிடக்கு. நான் ஒன்றும் ஃபுல்லாக காட்டல. ஃபுல்லாக வீடியோ எடுத்திருந்தேன்னா ஃபோன் சூடாகிருக்கும். அதனால நான் ஃபுல்லாக எடுக்கலை, ஓரளவுக்கு தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ எனக்கு என்ன வேணுமோ எது தேவையோ அது மட்டும்தான் வீட்டில், மிச்சம் எல்லாம் தூக்கி போட்டாச்சு. ஸ்நாக்ஸ் வீடியோஸ்லாம் நான் எடுக்கலை, அதுக்கு தனியாக ஒரு கண்டெய்னரில் நான் வச்சுருக்கேன். இந்த முறுக்கு என்னோடய ஃபேவரெட்டுன்னு சொல்லலாம். இப்போ பார்த்துட்ருக்கிற வீடியோ ராசிபுரத்தில் எங்கள் அக்கா வீட்டில் எடுத்தது. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன்னு சொல்லி என்னோடய ஃபேவரெட்லாம் அவன் சமைக்கல, உன் வீட்டுக்காரோட ஃபேவரெட் சமைச்சிடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பலவு குருமா பாயாசம் தான் செஞ்சிட்ருக்கா. இதோட ரெசிபி நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக தான் நான் வீடியோ எடுத்தேன். அதோட ரெசிபி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து குருமா குருமா விசில் வர வரைக்கும் சாப்பாடு வச்சிடலாம். அடுத்து சாப்பாடு விசில் வர வரைக்கும் பாயாசம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு குருமாக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தயிரும் புதினாவும் கலந்து வச்சுருந்தா அதை போட்டு இப்போ கலக்கிட்டுருக்கா. இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு ப்ளஸ் நாலு தக்காளி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தா அதையும் கலந்துக்கணும். குருமா குருமான்னு சொன்னேன், ஆனால் என்ன குருமான்னு சொல்லலை, கோழிக்கறி குருமா. அப்புறம் நாலு பச்சை மிளகா, தேவையான அளவு மஞ்சத்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா, கறி மசாலா, சிக்கன் குருமா. ஆனால் சிக்கன் மசாலா போடலை, மட்டன் மசாலா கறி மசாலா போட்டிருக்கா. அது ஏன்னு கேட்டதுக்கு அது அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடணும். அதுக்கப்புறமேட்டுக்கு கறி ப்ளஸ் உருளைக்கிழங்கோட சேர்த்து ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுறணும். அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி மேலே தூவிட்டு குக்கர் விசில் விட்டுறணும். அடுத்தது தேங்காய் பால், பழவு சோறு, எண்ணெய் ப்ளஸ் நெய் நாங்கள் கலந்து போட்டிருக்கோம். தேவையான அளவு லவங்கம், பட்டை, ஏலக்காய், வெங்காயம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அப்புறம் பச்சை மிளகா, சேவ், தயிரில் கொத்தமல்லி புதினா போட்டு கலந்து போடணும். சைட் பை சைட்லேயே எங்கள் அக்கா தேங்காய் பாலையும் ரெடி பண்ணுறா. என்னோடய வேலை வெறும் வீடியோ எடுக்கிறது தான். அவள் கையில் செஞ்சால் தான் அந்த கை பக்குவம் வருமா. ஸோ ஒலை வந்ததுக்கப்புறம் அரிசியும் போட்டு விசில் விட்டுறணும். அடுத்தது பாயாசம். தேவையான அளவு நெய் போட்டுட்டு லவங்கம், பட்டை, நட்ஸ் வந்து நம்ம விருப்பம். எங்கள் வீட்டில் வெறும் முந்திரி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் முந்திரியை போட்டு அது பொன்னிறமாக ஆனோடனே கொஞ்சம் சைடு பண்ணிவிட்டு வறுத்த சேமியான்னு சொல்லி அதை வாங்கி அதே எண்ணெயில் நாங்கள் லைட்டாக பொரிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு பால் பால் சர்க்கரை, அதுக்கப்புறம் தண்ணி. ஏன்னா ஃபுல்லாக பாலே ஊற்றணுன்னா கம்பெனி கட்டுப்படி ஆகாது. அதனால் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கொதிக்க விட்டுறணும். நான் இதுக்கு முன்னாடி விசில் விடணும்னு சொல்லி சொல்லிட்டேன். அதாவது மூடி தான் வைக்கணும். சாப்பாடு இந்த அளவுக்கு கொதி வந்து ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இந்த டைமில் தான் விசில் விடணும். நான் மொத்தம் ரெண்டு நாள் தங்கினேன். அதில் இந்த ரெசிபி மட்டும்தான் நான் எடுத்தேன். மற்ற சாப்பிட்டதெல்லாம் நான் அந்தளவுக்கு எடுக்கலை. ஏன்னா உண்ட மயக்கத்திலே இருந்தேன். அதனால் எதுவும் எடுக்க முடியல. அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக சாப்பிட்டுட்டு அப்படியே பேய் படம்லாம் பார்த்துட்டு அப்படியே படுத்துகிட்டே பொழுதை கழிச்சிட்டு ஊருக்கும் வந்துட்டோம். ரிட்டன் எங்கள் வீட்டுக்கு வரும்போது எங்கள் அக்காவும் சேர்ந்து வந்திருந்தா. ஏன்னா ஆடி பதினெட்டு எல்லாருக்கும் லீவுங்கிறனால நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எல்லோரும் என்னோடய வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருப்பாங்க. ஷார்ட்ஸில் நான் போட்டிருப்பேன் சப்பாத்தி சாப்பிட்டதா சொல்லி. ஸோ பிள்ளைங்கெல்லாம் இருந்ததுனால வீடெல்லாம் இப்படி தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் பிள்ளைங்க, ஒரு பக்கம் நாங்கன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு ஒரு வேலைன்னு செஞ்சிட்ருந்தோம். ஷார்ட்ஸில் போட்ட வீடியோ தான் இதில் காமிக்கிறேன். ஸோ இந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு எல்லாருமே இந்த டின்னர் செட் எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஃபஸ்ட் டைம் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் பாம்பேக்கு போயிருந்தோம். அங்கே தான் நாங்கள் இது வாங்கினது. அப்படியே பாக்ஸ் வந்து ரெண்டாயிரரூவான்னு சொல்லி கீழே போட்டிருக்கிற அது வந்து தஸ்தர்ன்னு சொல்லுவோம், அது நூற்றம்பது ரூபா தான். என்னோடய அக்கா வாய்ஸும் என்னோடய வாய்ஸும் ஃபோனில் கேட்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கலாம் சொல்லுவாங்க. அதனால நான் எங்கள் அக்காவுக்கு சொல்லியிருந்தேன், இந்த ஷார்ட்ஸில் நீ வந்து பேசுன்னு. பாடுற வரைக்கும் தான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பாடியிருப்போம். ஆனால் வாய்ஸ் வந்து எங்கள் அக்கா தான் கொடுத்தது. இது எங்கன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, மேட்டூருக்கு தான் போயிருந்தோம். ஸோ இதுதான் ஃபைனலாக போன இடம்.
சென்னையிலேருந்து மேட்டூர் வரைக்கும் ஏதோ ரெண்டு விளாகில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களையும் நான் சுற்றி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். மேட்டூருக்கு ஒரு வேலையாக போயிருந்தோம். இன்ஷால்லா அது ஃப்யூச்சரில் என்னங்கிறத நான் சொல்கிறேன்.
பாலம் ஆடுது.
மேட்டூருக்கு போயிட்டு பூங்காவுக்கு போகாமல் இருப்போமா? பூங்காவுக்கு போயிட்டு மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம்.
தண்ணி நிறைய இருக்கு.
அவ்வளோதாங்க. இதோட என்னோட ரவுண்டிங் ரவுண்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.